குரு தெய்வம் மற்றும் காலபைரவரை வணங்குகின்றேன். முக்கணியில் தலை சிறந்ததுமா குழந்தைகளுக்கு பிடித்த மாதமோ மே, தமிழ் மாதத்தில் தலை சிறந்தது தை ஆகிய மூன்று எழுத்துக்களையும் ஒன்று கூட்டி மாமேதையாக அமர்ந்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும், இங்கு பேச வந்துள்ள பேச்சாளர் பெருமக்களுக்கும், ஆன்மீக பெரியவர்களுக்கும் ஜெயஸ்ரீ கேசவனின் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் வாதத்தை துவங்குகின்றேன். நான் மறை தேடும் நாயகன் நீயே, நானிலம் போற்றும் தெய்வமும் நீயே. உன்னையே நினைத்து துதிக்கும் போது என்னையே நான் மறந்திருப்பேனோ? கண்ணில் கலந்திடவே நெஞ்சில் நிறைந்திடவே கருணைக்கடலே காத்தருள் செய். அன்பின் முழுமையே ஆண்டவன், அன்பே சிவம், அவன் தாழ் பணிவது அவன் அருளாலே. அன்பை வெளிப்படுத்துற விதமா நிறைய சொல்லலாம். இப்போ ஒரு சின்ன கதையை இப்ப சொல்லலாமா? ராமாயணத்துல சபரேந்திர மூதாட்டியை பத்தி சொல்லியிருப்பாங்க. அவங்க யாருன்னு யாருக்காவது தெரியுமா? அவங்கள பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். ராமனுடைய வருகைக்காக ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டு காட்டிலே இருக்கும் பழங்களை சுவைத்து பார்த்து, கடித்து பார்த்து, எது சுவை மிகுந்த பழம், எது சுவை மிகுந்த பழம்னு சொல்லி தான் கடித்த எச்சில் பழத்தை ராமனுக்கு தந்தவள் சபரி. ராமன் தன் தாய் மீது காட்டும் அன்பை சபரியிடம் வெளிப்படுத்தினாராம். ராமன் வந்து ஒரு கடவுளுங்க. சபரிங்கிற சபரிங்கிறவங்க வந்து ராமன் மீது பக்தி கொண்டவள். ராமனின் மீது பக்தி கொண்ட ஒரே காரணத்தினால் சபரி எச்சில் செய்த பழத்தை கூட ராமன் அன்பாக ஏற்றுக்கொண்டாராம். சத்திய கடவுளான ராமரே எச்சில் பழம்னு பார்க்கல, எச்சில் பழம்னு யோசிக்கல, அது அன்பால் கொடுக்கப்பட்ட பழம்னு சொல்லி அந்த இடத்துல தன்னுடைய அன்பை நிரூபிச்சிருக்கிறாங்க நடுவர் அவர்களே. அது ஒண்ணு போதாதாங்க, இறையருள் பெற பெரிதும் வேண்டியது அன்பை நிரூபிக்கிறதுக்கு. கண்ணப்பர் ஒரு வேடுவர். அவரு எதை எப்ப வேட்டையாடினாலும் இறைவனுக்கு படைக்காம சாப்பிட்ட நாளே இல்லை. அது மிருகங்களா இருந்தாலும் சரி, காட்டுல பறிச்சுட்டு வந்த பழங்களா இருந்தாலும் சரி. ஒரு நாள் காலையில கண்ணப்பர் போயிட்டு இறைவனுக்கு தான் வேட்டையாடின ஏதோ ஒரு பொருளை இறைவனுக்கு படைக்கலான்னு போறாரு. அப்போ போய் இறைவன் கண்களை பார்க்கிறாரு. இறைவனின் வலது கண்கள்ல இருந்து ரத்தம் கசிந்து ஓடுறது. அந்த ரத்தத்தை பார்த்த உடனே கண்ணப்பர் சொல்றாரு, உலகை காக்கும் இறைவா, தங்களின் கண்களில் ரத்தமோ அப்படின்னு கண்ணப்பர் கேட்க, கண்ணப்பருக்கு ஒண்ணும் புரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே கண்ணப்பர் கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட வலது கண்ணை எடுத்து இறைவனுக்கு அர்ப்பணிச்சிருப்பாருங்க. அர்ப்பணிச்சுட்டு கொஞ்சம் சிறிது நாள்கள்லே தன்னோட இடது இடது கண்ணுல இருந்து ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. இவருக்கு மறுபடியும் என்ன பண்றதுன்னு புரியல. ஏன்னா தன்கிட்ட இருக்கிறதோ இடது கண் மட்டும்தான், இறைவன் கிட்டையும் இடது கண் வந்து இல்லாம போயிட்டு ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. இடது கண் தான் கொடுக்கலாம், கொடுத்துட்டா இடது கண்ணை எங்க வைக்கணும்ன்ற அடையாளம் தெரியாது இல்லையா? தன்னோட இடது கால் கட்ட விரலை எடுத்து ஈஸ்வரனின் இடது கண்கள் மேல வச்சுட்டு, அடையாளத்துக்காக வச்சுட்டு என்ன தெரியுமா பண்ணாரு? தன்னோட இடது கண்ணையும் எடுத்து இறைவனுக்கு அர்ப்பணிச்சுட்டாராம் கண்ணப்பர். காலை இரவின் மீது வைப்பது அறிவற்ற செயல், கண்களை கொடுப்பது அன்பான செயல். அந்த இடத்துல இறைவன் அன்பை மதிச்சுதான் அங்க கண்ணப்பனுக்கு காட்சி கொடுத்தாங்க. இப்ப சொல்லுங்க நடுவர் அவர்களே, இறைவனுக்கு அன்பு முக்கியமா இல்ல அறிவு முக்கியமா? நீங்க சொ- நீங்களே சொல்லுங்க நடுவர் அவர்களே. இறையருளை முழுமையா பெறத்துக்கும் இறைவனை முழுமையா நேசிக்கிறதுக்கும் எம்ஃபில் சர்டிபிகேட் வேணுமா, பிஹெச்டி சர்டிபிகேட் வேணுமா, இல்ல tenth twelfth mark sheet certificate வேணுமா? தேவையில்லையே. அன்புங்கிற ஒரு சர்டிபிகேட் இருந்தா போதாதா இறையருளை பெரிதும் பெறத்துக்கு? சூடி கொடுத்த சுடக்கொடியே தொல்பாவாய் பாடியருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ற இம்மாற்றம் நாங்கட்டவா வண்ணமே நல்கு. பூமியிலே கிடைத்த ஆண்டாள் பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்டவங்க. அப்போ ஆண்டாள் என்ன தெரியுமா பண்ணாரு? சின்ன வயசுல தன் தந்தையான பெரியாழ்வார் மாலையை தன் கைகளால மாலையை தொடுத்து இறைவனுக்கு எப்பயுமே சாற்றுறது வழக்கம். என்ன பண்றாங்கன்னா, சின்ன வயசுல இறைவனுக்காக சூட வேண்டிய மாலையை தன் கழுத்துல போட்டுட்டு சூடிக்கொண்டு அழகு பார்க்கிறாங்களாம் ஆண்டாள். இது தினந்தோறும் நடந்துட்டே வருது. இப்படி நடக்கிற வேளையில பெரியாழ்வார், அதாவது ஆண்டாளோட தந்தை, திடீர்னு ஒரு நாள் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு ஆண்டாளை பார்த்து கேட்கிறாரு, மகளே, உலகை காக்கும் கடவுளுக்காக சூடிய மாலையை நீ சூடுவது அறிவற்ற செயல் அல்லவோ, இது அடங்குமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு என்ன தெரியுமா சொல்ற ஆண்டாள்? மௌனமா அமைதியா நின்றுறா. நின்றுட்டு பெரியாழ்வார் ஆண்டாள் சூடிய மாலையை கீழே வச்சுட்டார். வச்சுட்டு புதுசா ஒரு மாலையை எடுத்துட்டு வந்து பூக்களை பறிச்சுட்டு வந்து புதுசா ஒரு மாலையை தன் கரங்களால கோர்த்து இறைவனுக்கு சாற்றார். இறைவனுக்கு போடும் பொழுது உடனடியா இறைவன் கழுத்துல இருந்து மாலை கழண்டு விழுந்துருது, அருந்துருது மாலை. அப்போ பெரியாழ்வார் சொல்றாரு, இறைவா, என் மகளோ அரியா பிள்ளை, அரியா பிள்ளை தெரியாமல் செய்த தவறுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆலயத்தில் ஒரு அசுரி ஒழித்தது. அசுரினா ஒரு உருவமற்ற ஒளி. அது ஒண்ணு ஒழிக்குதுங்க. அந்த ஒளி என்ன தெரியுமா சொல்லுது? பக்தா, பெரியாழ்வார பக்தான்னு சொல்லுது அது. பக்தா, நான் ஆண்டாள் சூடிய மாலையை தான் சூடுவேன், ஏனெனில் நான் அன்பை அதிகம் நேசிக்கின்றேன்னு சொல்றாங்க. அந்த அசுரி ஒளி சொல்லுதுங்க. அப்படி ஆண்டாள் சூடிய மாலையை இறைவனுக்கு சூட்டினாள். ஆகையால் ஆண்டாளே ஆண்டவர் காத்துக்காரியா வந்துட்டாராம்.
சூடிக் கொடுத்தாள் என்ற பட்டம் பெற்று திருப்பாவை நூலை அருளச் செய்து தமிழுக்கு சிறப்பையும் தமிழ்நாடு அரசு முத்திரையை முத்திரையில் இருக்கின்ற ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோபுரத்தை தமிழுக்கு கொடுத்து தமிழுக்கு பெருமையும் சேர்த்தார் ஆண்டாள். இப்ப சொல்லுங்க நடுவர் அவர்களே, ஆண்டாள் போயிட்டு கடவுள்கிட்ட ஏதாச்சும் அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்களா? என்கிட்ட இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கு, இந்த குவான்டிஃபிகேஷன் இருக்கு, என்னை செலக்ட் பண்ணுங்க, நான் உங்களை அன்பா நான் உங்க உங்களை பார்க்கணும், உங்களை மீட் பண்ணணும், ஏதாச்சும் குவான்டிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷனோட அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்களா? இல்லையே. ஆண்டாள் தன்னோட அன்பால கடவுளை நேசிச்சார். ஆண்டாளின் அன்பை இறைவன் உள் உள்வாங்கினாங்க. அவ்வளவுதானே இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற வித்தியாசம். அப்போ அந்த இடத்துல ஆண்டாள் மீது வச்ச ஆண்டாள் இறைவன் மீது வச்ச அன்பால மட்டும்தானே ஆண்டவன் அடைஞ்சாங்க. அப்ப அந்த ஒரு இடம் போதாதா? இறையருள் பெற பெரிதும் வேண்டியது அன்பே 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 என்று அன்புடன் கூறி எனக்கு அன்பாக வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
மைக் மைக் வேலை செய்யலையாம்மா? தட்டி பாரு என்னன்னு. ஆ சொல்லு சொல்லு.
இதற்கு
அது என்னன்னு பாரு.
சூடிக் கொடுத்தாள் என்ற பட்டம் பெற்று திருப்பாவை நூலை அருள் செய்து தமிழுக்கு சிறப்பையும் தமிழ்நாடு அரசு முத்திரையில் இருக்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தின் தமிழகத்துக்கு கொடுத்து தமிழகத்துக்கு பெருமையும் சேர்த்து தமிழுக்கும் பெருமை சேர்த்தாராம் ஆண்டாள். இதற்கு ஆண்டாள் இறைவன் மீது வைத்த பற்றும் அன்பு மட்டும்தானே காரணம் நடுவர்களே. இறையருள் பெற பெரிதும் வேண்டியது அன்பே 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 என்று அன்புடன் கூறி எனக்கு அன்பாக வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.